அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். எல்லாம் நிறைவாகட்டும், வாழ்க வளமுடன். இன்று தினம் ஒரு ஜோதிட தகவல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னா திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படின்னாவே நமக்கு விஷ்ணு பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துடுவார். ஏன்னா திருவோண நட்சத்திரம்னாமே விஷ்ணுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது விஷ்ணு பெருமாள் நம்முடைய நட்சத்திரமாக வராரு, திருவோணத்துக்கு அதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமாள் வராரு அப்படின்னா அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம நடக்கும்னா கண்டிப்பாக காதலில் ஜெயிக்கக்கூடிய காதல் மன்னனாகவே இருப்பார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம். அதில் இன்னொரு டிராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தனக்கு ஏதாச்சும் ஒரு தவறுன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முதல்ல அவங்க எடுக்கக்கூடிய தன்மை என்னென்னா தன்னுடைய வந்து பார்த்தா தன்னை தானே மாற்றிக்கொள்வது, தன்னை தானே வந்து பார்த்தோன்னா அழித்து கொள்வது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து எடுப்பாங்க. இந்த விஷம் குடிக்கிறது, தற்கொலை செஞ்சுக்கிறது, இது மாதிரியான எண்ணங்கள் கொண்ட நட்சத்திரக்காரர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. அவங்க அடுத்தவங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டார். தன்னை முதல்ல எந்த பிரச்சனை தன்னை அவங்கள வந்து பார்த்தா தண்டித்து கொள்ளக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இது போல் தன்னை அழித்து கொள்வதும் போல அடுத்தவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மாந்திரிகம் செய்கிறது, தாந்திரிகம் செய்கிறது, இதனால் மாந்திரிகத்தில் வந்து பார்த்தா நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து மாற்றி அவங்க நல்ல வழி கொண்டு வர்றது, இது போல் எண்ணங்கள் கொண்டவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க தான். மாந்திரிகம் சம்மந்தப்பட்டது அவங்க ஈஸியாக கையாளக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த திருவோண நட்சத்திரம். இவங்க வாழ்க்கையில் வருஷத்துக்கு ஒரு டைமாவது குருவாயூர் போயிட்டு வரணும். குருவாயூர் போய் அந்த தெய்வங்களை வழிபாடு செய்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களும் நிறைய நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாக குருவாயூர் அவங்களுக்கு அமையும். சரிங்க, அந்த குருவாயூரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அன்னதானம் பண்ணுறதோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சது ஒரு ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா தானங்கள் கொடுக்குறதோ, அதனால் உங்களுக்கு நிறைய வந்து வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க வாழ்க்கை நிறைய என்னென்ன விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தொழிலாக எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிசம் சம்மந்தப்பட்டது, இந்த வண்டி பழுது பார்க்குறது, அப்படி இல்லைன்னா டெக்னீஷியன் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான விஷயங்கள். இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேனேஜராக இருக்கிறது, அதில் ஒரு தொழில் கூலி தொழிலாளி இருக்கிறது, இது போடுற விஷயத்தினால வந்து அவங்க வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதில் நிறைய முன்னேற்றமும் அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த மெக்கானிசம்னா ஆயுதங்கள் கையாந்தக்கூடிய விஷயங்கள் இல்லையா, அது செய்கிறதுனாலே அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, இது போன்ற தேதிகளில் தான் அவங்களுக்கு நிறைய வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய தேதிகளாகவும், அவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சு அது பன்மடங்கு அவங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தேதிகளாகவும் இது அமையுது. அவங்களுக்கு அதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள் என்னென்ன, அந்த என்னென்ன நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம், சித்திரை, சுவாதி. இந்த அஸ்த நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அவங்களுக்கு அமைஞ்சிட்ருக்குது. திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே இந்த அஸ்தமும் சித்திரை சுவாதி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய நிறைய யோகத்தையும் நிறைய நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தில் ஒரு மனைவி அமைஞ்சிட்டாவோ ஒரு கணவன் அமைஞ்சிட்டாவோ கூட அவங்க வாழ்க்கை மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமே இல்லாத நட்சத்திரம். இது மாதிரி நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணோ இது மாதிரி நட்சத்திரம் ஒரு ஆணையோ நான் திருமணம் செஞ்சிட்டாங்க அப்படின்னாவே அவன் வாழ்க்கையில் அன்னைக்கே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சுழி போட்டாங்க. வாழ்க்கையில் எல்லாமே தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது என்னென்ன நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், மகம், பூரம். இந்த மூணு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க கூட இருந்தாங்க, ஒரு துணையாக இருந்தாங்க, ஒரு நட்பாக இருந்தாங்க, அவங்க வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாமே அவங்களோட போர்க்களமும் போராட்டமாகவே தான் இருக்கும். அதனால் அது மாதிரி நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாவே நம்ம அவங்கக்கிட்டேருந்து விலகி இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்க, இவங்களுடைய திசை என்ன திசை, இவங்களுக்கு அனுகூலமான திசை, அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய திசை என்ன திசையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் இவங்க போய் ஒரு உத்தியோகத்துக்கு போகிறாங்க, தென்மேற்கு திசையில் அவங்க ஏதாச்சும் ஒரு தொழில் உருவாக்குறாங்க, தென்மேற்கு திசையில் அவங்க ஒரு மனைவி வந்து அமைக்கிறாங்க, தென்மேற்கு திசையில் ஒரு துணையை நிற்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற சொல்லி அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விஷ்ணு பெருமாளை வணங்குறதுனால நிறைய நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற சொல்லி இன்று தினம் ஒரு நிகழ்ச்சியை இத்துடன் நிவர்த்தி செய்து கொள்கின்றேன். அனைவருக்கும் அன்பான ஒரு வணக்கத்தை சொல்லி நிவர்த்தி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.